அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
நாடு வெற்றியடைய செய்யும் 5 ஆண்டு திட்டம், ரணிலின் கொள்கை பிரகடனம் வெளியீடு. திருடப்பட்ட வளங்களை மீளப்பெற்று எதிர்கால சந்ததிக்காக முதலீடு செய்வதாக சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. இனவாத நிகழ்ச்சி நிரலற்ற அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதாக அனுரகுமார அறிவிப்பு. 2015ஆம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட அபிவிருத்தியை மீள ஆரம்பிப்பதாக நாமல் ராஜபக்ச உறுதி. ஜனாதிபதி தேர்தலுக்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக 13 ஐரோப்பிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குழு நாட்டிற்கு வருகை. மொட்டுக்கட்சியின் ஜெகத்குமார ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவு.
Sri Lanka decides.
ரணிலுடன் நாட்டை வெற்றியடைய செய்யும் 5 வருடங்கள் எனும் துணைப்பொருளில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை பிரகடனம் இன்று கொழும்பில் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இயலும் ஸ்ரீலங்கா எனும் துணைப்பொருளின் கீழ் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிக்கப்பட்டுள்ளது. கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகி இருந்தனர்.
නිවහල් රටක් නිදහස් බිමක් අපට පුළුවන් මේ රට හදන්න.
விடுதலை தேசம் சுதந்திர பூமி எம்மலியலும் மின்னாடமைக்க
පුළුවන් ශ්‍රී ලංකා උරුමයි මව් ලංකා.
இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய் லங்கா.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இயலும் ஸ்ரீலங்கா இணையதளமும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
இல்லை உலகில் திரும்பிச் செல்ல இயலாகினும்
අපිට වෙන රටක් නැහැ මේ ලෝකේ, ආපසු හැරෙන්න බෑ මේ රටේ.
මම ඉදිරිපත් කරන්නේ
ஜனாதிபதி வேட்பாளர் என்ற வகையில் சம்பிரதாயபூர்வமான கொள்கை பிரகடனத்தை நான் இன்று வெளியிடவில்லை. வேகமாக செயற்படும் திட்டங்களையே இன்று நாம் முன்வைக்கின்றோம். அதுவே இதிலுள்ள விசேடம்சமாகும். ஏனைய வேட்பாளர்களைப் போன்று வருட கணக்கில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின்றி உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டிய வேலை திட்டங்களும் யோசனைகளுமே தற்போது தேவைப்படுகின்றன. 2 வருடங்களில் எமக்கு கிடைத்துள்ள நிவாரணங்களை தொடர்ந்தும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாயின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும். புதிய பொருளாதார கொள்கைகளை தற்போது கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் ஏற்கனவே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் எம்மிடம் இருக்கின்றன. அந்த ஒப்பந்தங்களுக்கு அமையவே செயற்பட வேண்டும். எனவே எம்மிடம் 2 ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. இந்த ஒப்பந்தங்களின் வரைவுகளுடனேயே நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். எவ்வித திருத்தங்களுமின்றி வரைவின் பிரகாரம் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமா என ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். மறுசீரமைப்பின்றி ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா? அந்த கேள்வியை முதலில் உங்களிடம் தொடுக்கின்றேன். பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் அதேவேளை பொதுமக்களின் நலனையும் மேம்படுத்த வேண்டியது கட்டாயமாகும். வரி நிவாரணத்தை வழங்கி வரியையும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதே போன்று எமது பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றியமைக்க வேண்டும். உரித்த செயற்திட்டத்தினூடாக 20 லட்சம் பேருக்கு காணிகளை வழங்க வேண்டும். இவற்றை மாத்திரமே செய்ய வேண்டியுள்ளது. இந்த வேலை திட்டங்களுக்கு அமைய செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. கலந்துரையாடிக் கொண்டிருப்பதால் பலனில்லை. சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி மேலும் ஒரு வருடத்தை நீடித்துக் கொள்வதால் ஏதாவது பலன் இருக்கின்றதா? அன்று மக்கள் அனுபவித்த துன்பத்தை நான் அறிவேன். உடனடியாக செயற்படுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இயலும் ஸ்ரீலங்கா கொள்கையின் அனைத்து திட்டங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இன்று ஆரம்பிக்கப்படும் திட்டங்கள் அடுத்த 5 வருடங்களுக்குள் செயற்படுத்தப்படும். செய்யக்கூடியவற்றை கூறுகின்றேன். 2048ஆம் ஆண்டிலேயே நாம் பார்க்கின்றோம். 2048ஆம் ஆண்டில் அனைவருக்கும் சிறந்த வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்னும் 25 வருடங்கள் எஞ்சியுள்ளன. அது தொடர்பில் நாம் சிந்திக்கின்றோம். அதற்காக செயற்படுகின்றேன். வேறு யார் இதனை செய்வது? அதற்காகவே இயலும் என கூறுகின்றேன். எம்மால் இயலும்.
වෙන කවුද ඒක කරන්නේ? ඒකයි පුළුවන් කියන්නේ. අපිට පුළුවන්.
மக்கள் சகாப்தத்தை உருவாக்கி திருடர்களை பிடித்து திருடப்பட்ட நிதியையும் மீள பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அம்பாறையில் தெரிவித்துள்ளார்.
මගේ රට බලගන්වන්නට සැරසෙන්, දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන්, සමගිය බලගන්වා නිති සැරසෙන්, ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්. මගේ රට
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டம் அம்பாறை நகர மத்தியில் நேற்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கு பெற்றிருந்தனர்.
විශේෂයෙන්ම මං රජයේ නිලධාරීන්ට කියන්න කැමති සමස්ත
விசேடமாக அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். 24% சம்பள அதிகரிப்பை நாம் வழங்குவோம். வாழ்க்கை செலவு கொடுப்பனவை 18,900 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரை அதிகரிப்போம். அதேபோன்று அரசாங்க ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பள அதிகரிப்பை 57,500 ரூபாவாக அதிகரிப்போம். போலீசாருக்கு வழங்கப்படும் கொடுப்பனவையும் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். காணி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தலைப்படுவோம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஊழலை நிறுத்துவேன். எமது இளைஞர்களை சிறந்த நாடுகளுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக அனுப்ப நடவடிக்கை எடுப்பேன். ஐக்கிய மக்கள் சக்தி திருடர்களோடு எந்த சந்தர்ப்பத்திலும் டீல் போடுவதில்லை. ஜனாதிபதி பதவிக்கும் பிரதமர் பதவிக்கும் மக்கள் ஆணையை நாம் காட்டிக் கொடுக்கவில்லை.
வாக்குகளின் மூலம் நாட்டு மக்கள் எனக்கு வழங்கியுள்ள பொறுப்புகளை நான் அறிவேன். புண்ணியத்துக்கு ஜனாதிபதி ஆவதற்கும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி ஆவதற்குமான தேவைகள் எனக்கு இல்லை. எனினும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அவர் ஜனாதிபதியான முதல் நாளிலிருந்து என்ன நடந்தது? திருடர்களை பாதுகாத்தவர் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். அவர் திருடர்களை பாதுகாப்பதற்காக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் முன் நின்றார். அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை, கல்முனை, பொத்துவில் உள்ளிட்ட உங்களது பகுதிகளில் உள்ள வாக்குகளை எனக்கு வழங்கும் பட்சத்தில் கட்டாயமாக திருடர்களை பிடிப்பேன். திருடர்கள் கொள்ளையிட்ட சொத்துக்களை நாட்டின் இளைஞர் யுவதிகளுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் முதலீடு செய்ய நடவடிக்கை எடுப்பேன்.
මව් පරපුර වෙනුවෙන්, පුරවැසි පරපුර වෙනුවෙන්, මතු පරපුර වෙනුවෙන් ආයෝජනය කරනවාමයි.
இனவாதமற்ற அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கிண்ணியாவில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை கூறினார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கில் நாடு அனுரவுக்கு எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படும் மக்கள் சந்திப்பு கிண்ணியாவில் நடைபெற்றது.
හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා. උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට.
සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා අතර ජාතිවාදී
சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடம் இனவாதம் இல்லாவிட்டாலும் நாட்டின் அரசியலில் இனவாதம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் இனவாதத்தின் மூலமே அரசாங்கங்கள் ஸ்தாபிக்கப்பட்டன. இலங்கையில் எமது அரசாங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும். இனவாதத்துக்கு அடிபணியாத, இனவாத அரசியலுக்குள் உள்ளீர்க்கப்படாத அரசாங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும். இனவாதத்துடன் கூடிய அரசாங்கத்தை மொட்டு கட்சியால் மாத்திரமே ஸ்தாபிக்க முடியும். தற்போது மொட்டு கட்சி எங்கே இருக்கிறது? மஹிந்தவுடன் ஒரு பிரிவு இருக்கிறது, மற்றும் ஒரு பிரிவு ரணிலுடன் இருக்கிறது, மற்றும் ஒரு பிரிவு சஜித்துடன் இருக்கிறது. இம்முறை நீங்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்ய வேண்டும். பொது தேர்தல் நடத்தப்படும் சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு பொருத்தமானவர்களை தெரிவு செய்து சிறந்தவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். திருட்டு, ஊழல் மற்றும் வீண் விரயம் ஆகியவற்றை எந்த அரசாங்கத்தால் நிறுத்த முடியும்? நீங்கள் திருட்டுக்கும் ஊழலுக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பீர்களாக இருந்தால் அதற்கெதிராக வாக்களியுங்கள். அவ்வாறாயின் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களியுங்கள். எதிர்வரும் 21ஆம் தேதி தீர்மானம் அறிவிக்கப்படும். அவ்வாறானதொரு அரசாங்கத்தையே ஸ்தாபிக்க வேண்டும். திருட்டும் ஊழலும் அற்ற அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க நீங்கள் தலைப்பட வேண்டும்.
අලුත් එකක්. හොර නැතුව ආණ්ඩුවක් ඕනනේ. අවශ්‍යයිනේ. තමුන්නාන්සලා කරන්න ඕන.
இதனிடையே மூதூரில் தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு மக்கள் சந்திப்பு நேற்று நடைபெற்றது.
கொரோனா சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரியும், உலகில் கூட சாதாரணமாக மரணித்தவர்களுடைய உடம்பிலே PCR எந்த ஒரு நாட்டிலும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இந்த நாட்டிலே அத்தகைய PCR மேற்கொள்ளப்பட்டது. அதிகமானவர்கள் கொரோனாவில் மரணிக்கின்ற போது அந்த அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் இறுதி கிரிகைகளை செய்வதற்கு இடமளித்த போதும் இந்த நாட்டிலே குறிப்பாக எமக்கு விருப்பமான நாங்கள் நம்புகின்ற எமது மதம் எமக்கு சொல்லுகின்ற முறையிலே அடக்கம் செய்வதை தவிர்த்து அந்த ஜனாசாக்களை தகனம் செய்கின்ற அந்த நடவடிக்கையை எடுக்கின்ற போது அந்த அமைச்சரவையிலே இருந்தவர்கள் இன்று சஜித் அணியிலும் இருக்கின்றார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இன்று ரணில் அணியில் அதில் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே ஊழல் மலிந்திருக்கின்றது. இந்த நாட்டிலே சொத்துக்கள், மக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு உங்கள் பிரதிநிதிகளாக சென்றவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழுகின்ற போது இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மீனவர்கள், விவசாயிகள் பலரும் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
2015ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பின்னர் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஹக்மனவில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
ආර්ථිකය හැදුවා ගොවියාගේ. නිෂ්පාදන ආර්ථිකයක් හැදුවා.
விவசாயிகளால் பொருளாதாரம் உருவாக்கப்பட்டது. அது உற்பத்தி பொருளாதாரமாக கொண்டு வரப்பட்டது. முதலீட்டாளர்களை கொண்டு வந்தோம், சுற்றுலாத்துறையை கொண்டு வந்தோம். இவை அனைத்தும் 2015ஆம் ஆண்டளவில் இடைநிறுத்தப்பட்டது. எமக்கு ஒரு பொறுப்பு உள்ளது. 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச நாட்டை விட்டு சென்ற அதே இடத்திலிருந்து செப்டம்பர் 21ஆம் திகதி மீண்டும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். கிராமங்களை அபிவிருத்தி செய்து ஆசியாவிலேயே அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மாற்றும் பொறுப்பை நாம் மீண்டும் ஏற்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். நாம் எமது பொறுப்பை நிறைவேற்றுவோம். நாம் தொழில்நுட்பத்தை கொண்டு வர வேண்டும். தொழில்நுட்பங்களை ஒன்றிணைக்க வேண்டும். நாட்டில் இளைஞர்கள் விரும்பும் தொழில்நுட்ப புரட்சியை கொண்டு வந்து அரசு சேவையில் இணைக்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு மதிப்பளிக்கும் அதேவேளை அரசு சேவையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதன் மூலம் மக்கள் வரிசையில் நிற்பதை இல்லாமல் செய்ய வேண்டும். நாம் அதை செய்வோம். கொள்வனவுகளை குறைத்து விலையை உயர்த்தி எரிபொருள் வரிசைகளை இல்லாமல் செய்தாலும் கடவுச்சீட்டு வரிசையை இல்லாமல் செய்ய முடியவில்லையே. அது ஏன்? தொழில்நுட்பத்துடன் அரசு சேவைகளை இணைக்காமையே அதற்கு காரணம். நாம் கோட்டாபய ஆட்சியில் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தோம். தகவல் தொழில்நுட்பம், UID அனைத்தும் கொண்டு வரப்பட்டது.
ஆனால் போராட்டத்தினால் துரதிருஷ்டவசமாக அனைத்தும் நிறுத்தப்பட்டது. தாய் தந்தையர்களே, நான் இன்று பொறுப்புடன் கூறுகின்றேன், Sri Lanka பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்ச கட்டியெழுப்பும் அரசாங்கம் இளைஞர்களின் அரசாங்கம் தொழில்நுட்பத்துடன் இணைந்து பொறுப்புடன் செயற்படும் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். நாம் அதை செய்வோம். நாம் இந்த செய்தியை கிராமங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் கிராமங்கள் தோறும் செல்கின்றோம். சிலர் ஏன் ஒவ்வொரு சந்தியிலும் இருக்கின்றீர்கள் என கேட்கின்றார்கள். ஏன் வீதி வீதியாக செல்கின்றீர்கள் என கேட்கின்றார்கள். நாம் மக்களுக்காகவே அரசாங்கத்தை நடத்துகின்றோம். பாரிய அளவில் செலவு செய்து பேரணி நடத்தி பிரசாரம் செய்வது சுலபமானது. ஆனால் நாம் மக்களிடம் செல்ல வேண்டுமென்றால் கிராமங்கள் தோறும் செல்ல வேண்டும். அதனாலேயே உயர்மட்ட தேர்தல் பிரசாரத்தை விட கிராமங்கள் தோறும் சென்று மக்களை சந்தித்து, பிள்ளைகளை சந்தித்து, இளைஞர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடும் தேர்தல் பிரசாரமாக இதை மாற்ற நான் தீர்மானித்தேன்.
ගොඩනගන මැතිවරණ ව්‍යාපාරයක් බවට පරිවර්තනය කරන්න ඕනේ කියලා.
தேர்தலின் போது வறியவர்களிடம் பணம் பறிக்கும் அரசியல் கலாசாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தருணம் நெருங்கிவிட்டதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். பிங்கிரியவில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தலைமையில் குருநாகல் பிங்கிரிய பகுதியில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாடு புதிய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். தாய் நாட்டை புதிய திசைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எமது குழந்தைகளின் எதிர்காலத்தை, இளம் சமுதாயத்தினரின் எதிர்காலத்தை வலுப்படுத்த சரியான முடிவுகளை எடுத்து அதற்கான பொருத்தமான அடித்தளத்தை செப்டம்பர் 21இல் இட வேண்டும். அரசியல்வாதிகளிடம் மீண்டும் ஏமாறினால், கட்சிகள் சார்ந்து செயற்பட முனைந்தால், கட்சிக்கு வெற்றியையும் நாட்டிற்கு தோல்வியையும் பெற்றுக் கொடுக்க முயன்றால் பாரிய அழிவு ஏற்படும். செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டு மக்களின் 95% கட்சிகளுக்கு ஆதரவு வழங்குவதை விடுத்து தீர்மானமிக்க சக்தியாக மாறி தீர்மானங்களை எடுத்தால் இந்த நாடு நிச்சயமாக முன்னேறும் என நம்புகின்றேன். தாய் நாட்டிற்காக இந்த கடமையை நீங்கள் அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். எனது அரசியல் எதிர்காலம் குறித்து சிந்திக்காமல் மக்கள் பக்கம் நிற்க வேண்டும் என சுயேட்சையாக களமிறங்கினேன். போராட்டத்தில் ஈடுபட்ட பிள்ளைகளுக்கு ஒன்றை சொல்கிறேன். நான் இப்போது கட்சி சார்பற்றவன். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள். அது இங்கிருந்து ஆரம்பமாக வேண்டும்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் SAD Jagathkumara இன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு அவர் ஆதரவளிக்கவுள்ளார். அகில இலங்கை சமுர்தி அபிவிருத்தி மற்றும் விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர்கள் சங்கத்தின் பிரதான செயலாளராகவும் ஜகத்குமார செயற்படுகின்றார்.
2024 ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்காக நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் 13 தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கண்காணிப்பை மேற்கொள்ளும் நோக்கில் இன்று காலை கொழும்பிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர்.
இந்த நடவடிக்கைகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் 26 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு தூதுக்குழுவின் தலைவரும் ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினருமான நாச்சோ ஷன்சஸ் அமோரும் இந்த தூதுக்குழுவில் உள்ளடங்கியுள்ளார். தேர்தல் நடத்தப்படும் காலப்பகுதியில் தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரை இவர்கள் சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இலங்கையின் ஜனநாயக செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குதல், தேர்தல் நடவடிக்கை தொடர்பான மக்களின் நம்பிக்கையினை அதிகரித்தல், மனித உரிமைகள் மற்றும் சட்டவாட்சி மீதான மதிப்பை வலுப்படுத்துதல் என்பன ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர் தூதுக்குழுவின் பிரதான நோக்கங்களாகும்.
But I have to underline that we have received
தேர்தல் கண்காணிப்பு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தினால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பின்படி இந்த தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றோம். தேர்தல் ஆணைக்குழுவோடு இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என நம்புகின்றோம். நிலவுகின்ற சூழலுக்கு ஏற்ற வகையில் இதை முன்னெடுக்கின்றோம். நாடு முழுவதும் இன்று காலை முதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட ஆயத்தமாகியுள்ளோம். இந்த வாகனங்கள் நாடு முழுவதும் உள்ள தேர்தல் அலுவலகங்களுக்கு செல்ல தயாராக இருக்கின்றன. இங்கு 26 கண்காணிப்பாளர்கள் இருக்கின்றனர். அவர்கள் 9 மாகாணங்களுக்கும் செல்ல உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள தேர்தல் விடயங்கள் தொடர்பில் கண்காணிப்பதற்கு தயாராகி வருகின்றோம்.
not only the capital, not only the deaths in the capital, but towns and villages all over the country.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இன்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இன்று காலை பாத்ஃபைண்டர் அமைப்பின் ஸ்தாபகர் மிலிந்த மொரகொடவை சந்தித்தார். இதன்போது இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் உத்தேச திட்டங்கள் அடங்கிய அறிக்கையை இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் வழங்கியுள்ளார். வீதி, ரயில் மார்க்கம், மின்சாரம் மற்றும் எரிபொருள் ஆகிய பிரிவுகளின் கீழ் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே நேரடி தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த இணைப்பின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார தொடர்புகள் வலுப்பெற்று இலங்கையின் வருடாந்த பொருளாதார வளர்ச்சி வேகத்தை 3% 6% அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
இயலும் Sri Lanka.
மதிய நேர பிரதான செய்திகள் தொடர்கின்றன. கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வந்தவர்கள் இன்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள தலைமை அலுவலகத்தின் வரிசைகளில் இருப்பதை காண முடிந்தது. நேற்று முதல் வருகை தரும் ஒழுங்குமுறைக்கு அமையவே கடவுச்சீட்டு விநியோகிக்கப்படுகின்றது.
கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வருகை தந்த மக்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு அருகில் நேற்றிரவு முதல் காத்திருப்பதாக தெரிவித்தனர்.
இன்று காலை வரை அதிக அளவிலான மக்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்பாக வரிசையில் நிற்பதை காண முடிந்தது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் விடுதி பிரச்சினை தொடர்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவலகத்தை நேற்று பிற்பகல் முற்றுகையிட்ட மாணவர்கள் குழு ஒன்று தங்களுடைய விடுதி பிரச்சினைக்கு தீர்வு வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். தொடர்ந்து மாணவர்களுக்கும் துணைவேந்தருக்கும் இடையே கலந்துரையாடல் நடைபெற்ற போதிலும் சாதகமான பதில் எதுவும் இதுவரையில் எட்டப்படவில்லை என மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்துக்கு செல்வதை எதிர்வரும் 2 நாட்களுக்கு தவிர்க்குமாறு மீனவர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பலத்த மழை, கடும் காற்று மற்றும் கடல் சீற்றம் தொடர்பில் எச்சரிக்கை அறிக்கையை வெளியிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் வங்காள விரிகுடாவை அண்மித்த வளிமண்டலத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த கடற்பிராந்தியத்தில் பலத்த மழை பெய்வதுடன் மணித்தியாலத்துக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரையான கடும் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் இன்றும் நாளையும் வடக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீனவர்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.